அனைவருக்கும் வணக்கம். இன்றைய தினப்பலன். இன்றைய தேதி 23.11.2025, நவம்பர் மாதம் 23ஆம் தேதி, விசுவவசு வருடம் தமிழ் மாதம் கார்த்திகை 7ஆம் நாள், இன்று ஞாயிற்றுக்கிழமை. இன்றைய திருக்குறள் அதிகாரம் வினை செயல் வகை, குறள் 671. சூழ்ச்சி முடிவு துணிவெய்தல் அத்துணிவு தாழ்ச்சியுள் தங்குதல் தீது. தெளிவுரை: ஆய்ந்து எண்ணுவதற்கு எல்லை துணிவு கொள்வதே ஆகும். அங்ஙனம் கொண்ட துணிவானது காலம் தாழ்த்து நிற்பது குற்றமாகும். இன்று பிறந்தநாள் மற்றும் திருமண நாள் காணும் அனைவருக்கும் இனிய பிறந்தநாள் மற்றும் திருமண நாள் நல்வாழ்த்துக்கள். இன்றைய கிரகநிலைகள்: கடகத்தில் குரு வக்கரமாகவும் விளிம்பாகவும், சிம்மத்தில் கேது, துலாமில் சுக்கிரன், விருச்சிகத்தில் புதன் வக்கரமாகவும் விளிம்பாகவும், சூரியன் அதோடு கூட செவ்வாய், தனுசில் சந்திரன், கும்பத்தில் ராகு, சனி மீனத்தில் விளிம்பாகவும் வக்கரமாகவும். கடகத்தில் வக்கரமாகவும் விளிம்பாகவும் இருக்கும் குரு தனுசில் இருக்கும் சந்திரனோடு பரிவர்த்தனை. கிரகநிலைகள் இப்படியாக இருக்க இன்றைய தின பலன் பார்ப்போம். பொதுப்பணி என்றால் ஓடிப்போய் செய்யும் ஆர்வம், அரசியல் சார்ந்த சிந்தனைகள் கொண்ட நீங்கள் இன்று ஞாயிறு அதுவுமாக ஊரில் உள்ள வேலைகளை கவனிக்க சென்று விடுவீர்கள். தனக்கான வருமானம் தொடர்பாக குழப்பத்தில் இருக்கும் நீங்கள் நிறைய நாட்களாக தேக்கி வைத்த ஆசை இன்னும் இரண்டொரு நாட்களில் தொடங்க இருக்கும் தொழில் குறித்து குடும்பத்தில் பேசி ஒரு முடிவிற்கு வருவீர்கள். உங்கள் அப்பாவளி பெரியோர்களின் ஆதரவு கிடைக்கும். அசையா சொத்துக்கள் வந்து சேரும். புதிய பைக் வாங்குவீர்கள் என்று பணத்தின் மீது ஆசை அதிகமாகும். மாவு அரைக்க கிரைண்டர் எடுத்தால் அது ரிப்பேர் ஆகும். டியூப்லைட் ஃபியூஸ் ஆகும். வேறு வழி இல்லை, மாற்று ஏற்பாடு செய்துதான் ஆக வேண்டும். இன்றைய கோச்சாரம் அப்படித்தான். பொருளாதார விஷயத்தில் அம்மாவோடு வாக்குவாதம் ஏற்படும். அவர்தான் உங்களுக்கு பொருளுதவியும் கூட செய்ய போகிறார். ஆனால் பேச்சுவார்த்தை இன்று சிறப்பு இல்லை. சில நாட்கள் போகட்டும், பிறகு பேசிக்கொள்ளுங்கள். ஏற்கனவே இன்று உங்கள் அம்மா மற்றும் மனைவிக்கு இடையே சிக்கிக்கொண்டு எந்த பக்கம் போவது என்று முடிவுக்கு வர இயலாமல் விழி பிதுங்குவீர்கள். குடும்ப வாழ்க்கை நிம்மதியின்மை இருக்கும். பிறகு உங்கள் விருப்பம்தான். இன்று ஆடம்பர பொருள் சேர்க்கை உண்டு. இன்று அடுத்தவர்களை காயப்படுத்தும்படி சுருக்கென பேசும்படியான சூழ்நிலை இருக்கிறது. பார்த்து நடந்து கொள்ளுங்கள். பிறகு வருத்தப்பட்டு பிரயோஜனம் இல்லை. நீங்களே ஒதுங்கி இருந்தாலும் இன்று வம்பு வழக்கு துரோகங்கள் தானாக தேடி வரும். கவனம் கொள்ளுங்கள். இன்று உங்கள் குடும்பத்தில் நரம்பு கேட்டல், பார்த்தல், பேசுதலில் ஆரம்ப கால சிக்கலை சந்திக்கும் ஒருவர் பற்றிய பேச்சுவார்த்தை வரும். தண்ணீர், ஆயில், பெயிண்ட், போர் போன்ற பணிகள் வழியாக இன்று நல்ல ஆதாயம் உண்டு. இன்று நீங்கள் கற்ற கல்வி வழியாக அல்லது தனது வித்தை வழியாக அடுத்தவர்களால் அடையாளப்படுத்தப்படுவீர்கள். இன்று உடல் நலத்தை பொறுத்தவரையில் கர்ப்பப்பை பிரச்சனை, சிறுநீரக தொல்லைகள் இருக்கும்.
கண் பிரச்சனை, சளி தொந்தரவுகள், குடல் தொடர்பான சிக்கல் சந்திக்க நேரும். காலில் கட்டிகள், இரத்த ஓட்டம் தொடர்பான சிக்கல் இப்படியாக ஏற்படும். இன்று நீங்கள் டெக்ஸ்டைல்ஸ், திருமண மண்டபம், ஆடம்பரமான வீடுகள், தோட்டம், பெண்கள் கூடும் இடங்கள், திரையரங்கம், ஷோரூம் இப்படியாக சென்று வருவீர்கள். இன்று பரத், விக்ரம், குமரி, வெங்கட், தங்கம், மாரி, மதன், பூர்ணிமா, நிலா இந்த பெயர்கள் உங்களின் இன்றைய நாளோடு ஏதாவது ஒரு விதத்தில் நிச்சயம் சம்பந்தப்படும். இன்றைய சமையலில் வெள்ளை பூசணி, பீட்ரூட், முருங்கை, பீர்க்கங்காய், மேரக்காய், எலுமிச்சை, கீரை இப்படியாக சேர்த்துக்கொள்வீர்கள். இன்று ஆரஞ்சு, பச்சை, சிவப்பு, வெள்ளை மற்றும் ப்ளூ நிறங்கள் மட்டுமே அதிகம் உபயோகம் இருக்கும். அனைவருக்கும் இந்த நாள் இனிய நாளாக அமைய வாழ்த்துக்கள். நான் உங்கள் ராஜநாடி ஜோதிடர் சுசிலா பூதத்தான், அம்மையப்பன் ராஜநாடி ஜோதிடம், கோவை. நன்றி, வணக்கம்.